மதுரை மாவட்டம் இன்று 23/3/2024 TNPSC GROUP-1, GROUP-2, GROUP-2A, GROUP-4 கள்ளர் நாடு அறக்கட்டளை மற்றும் ரன்வே அகாடமி இணைந்து நடத்தும் இன்று ஆரம்பமாகிய போட்டித் தேர்வுகளுக்கு கள்ளர் நாடு அறக்கட்டளை நடத்தும் இலவச பயிற்சி வகுப்புகள் மதுரை UC மேல்நிலைப் பள்ளியில் பெரியார் பேருந்து நிலையம் கட்டபொம்மன் சிலை அருகில் சிறப்பாக நடைபெற்றது. பயிற்சி வகுப்புகளை ரன்வே IAS academy ஒருங்கிணைத்து நடத்துகிறது. இலக்கு இந்த ஆண்டிற்கு குறைந்தது 100 மாணவர்களை ஆவது அரசு பணி அமர்த்துவது என தொடர் பணி ஆரம்பமாகியது. இதில் கலந்து கொண்டவர்கள் வல்லலா தேவன் மற்றும் பிரேம், ரன்வே அகாடமி மற்றும் மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அரசு பணியில் உள்ள ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடைபெற்றது. இந்த பயிற்சி வகுப்புகள் வாரந்தோறும் சனி ஞாயிற்றுகளில் நடைபெறும். மேலும் பயிற்சி வகுப்பில் இணைய மாணவ மாணவிகள் இணைந்து பயன்பெறலாம்.